நண்பர்களே, உங்க சமையலறை ஜாடி ரேக்குல உப்பு ஜாடி பக்கத்துல எண்ணெய் டப்பா வச்சிருக்கீங்களா? அது ஒரு சிறிய தவறல்ல. அந்த ஒரு பழக்கம்தான் உங்க வீட்டின் வாசஸ்தல அதிர்ஷ்டத்தையும் பணப்பெருக்கத்தையும் தடுக்குது. நீங்கள் எதிர்பார்த்து வந்த பணம் கொழிக்க, கஷ்டங்கள் நீங்க, அதிர்ஷ்டம் அள்ளிக் கொடுக்கப் போகும் கல் உப்பு பரிகாரம் பற்றிய மிகப்பெரிய ரகசிய கதையுடன் உங்களை வரவேற்கிறோம். இந்த கேள்வியை நீங்க கேட்டது மிகவும் முக்கியம். உப்பு ஜாடி பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா? பலரும் இதைச் செய்கிறார்கள். ஆனால் ஆன்மீக ரீதியாக இதன் விளைவுகள் என்னவாக இருக்கும்? வணக்கம் நண்பர்களே, நம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நம்ம வீட்டு சமையலறை ஜாடிகளுக்குள்ளே மறைந்திருக்கும் ஒரு பெரிய ரகசியத்தை காணப்போகிறோம். உப்பு, எண்ணெய், சர்க்கரை இவை மூன்றும் நம்ம வாழ்க்கையின் மூன்று சக்திகள். ஆனால் அவற்றை வாஸ்து ரீதியாக தவறான இடத்தில் வைப்பது நம் வாழ்க்கையை சிக்கலில் தள்ளும் என்பதை அறிந்தீங்களா? கல் உப்பும் எண்ணெயும் ஏன் இந்த சர்ச்சை? கல் உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம் என்றும், அது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை நெகட்டிவ் எனர்ஜி ஈர்த்து நேர்மறை சக்தியை PositiveEnergy பரப்பக்கூடிய உன்னதமான பொருள் என்றும் நம் முன்னோர்கள் நம்பினார்கள். அதனால்தான் கல் உப்பை முறையாக பயன்படுத்துவது வீட்டில் செல்வ வளத்தையும் அமைதியையும் கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. எண்ணெய், குறிப்பாக நல்லெண்ணெய், நெய் என்பது மற்றொரு புனிதமான லட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருள். இது தீபம் ஏற்ற தெய்வ வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. சரி, இந்த இரண்டு புனித பொருட்களையும் பக்கத்தில் வைத்தால் என்ன ஆகும்? ஆச்சரியமூட்டும் உண்மை: கல் உப்பு பரிகாரத்தில் எண்ணெயின் பங்கு. பொதுவாக சமையல் அறையில் உப்பு ஜாடியும் எண்ணெய் ஜாடியும் அருகருகே இருப்பதுண்டு. இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நீங்கள் பரிகாரத்திற்காக கல் உப்பை பயன்படுத்தும் போது சில முக்கிய விதிகளை கடைபிடிக்க வேண்டும். 1. கல் உப்பு தீபம். கல் உப்பு பரிகாரத்தில் சிலர் கல் உப்பின் மீது தீபம் ஏற்றுவது ஒரு சக்தி வாய்ந்த முறையாகும். இந்த தீபம் ஏற்ற நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது நெய்யை பயன்படுத்தலாம் என்று ஆன்மீக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பௌர்ணமி நாட்களில் இப்படி நல்லெண்ணெய் ஊற்றி கல் உப்பு தீபம் ஏற்றினால் தொழில் தடை நீங்கும், வருமான தடைகள் விலகும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என்று நம்பப்படுகிறது. 2.
தனியாக வைப்பது சமையலறை தவிர சோகஸ்மைலி. சமையலறையில் நீங்கள் உப்பையும் எண்ணெயையும் பயன்படுத்தும் போது அது சமையல் தேவைகளுக்காக மட்டுமே. ஆனால் வீட்டின் மூலைகளில் அல்லது திருஷ்டி நீக்குவதற்காக கல் உப்பை ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வைக்கும்போது அந்த பாத்திரத்தின் அருகில் வேறு எந்தப் பொருளையும் வைக்க வேண்டியதில்லை. முக்கியமாக அந்த பரிகார உப்பின் சக்தி முழுமையாகச் செயல்பட அதை தனியாக வைப்பதே சிறந்தது. கல் உப்பு எதிர்மறை சக்திகளை ஈர்க்கிறது, எண்ணெய் நெய் நேர்மறை சக்தியையும் லட்சுமி கடாட்சத்தையும் குறிக்கிறது. இவை இரண்டையும் பக்கத்தில் வைப்பதால் பெரிய தோஷம் ஏதும் இல்லை. ஆனால் பரிகாரத்தின் முழு பலனும் கிடைக்க பரிகார உப்பை தனியாக தூய்மையாக வைப்பது அதன் ஆற்றலை அதிகப்படுத்தும். இப்போது எல்லா கஷ்டங்களையும் போக்கி வீட்டில் செல்வம் பெருகச் செய்யும் ஒரு எளிய பரிகாரத்தை காண்போம். 1. தேவையானவை: ஒரு சிறிய கண்ணாடி கிண்ணம் அல்லது ஜாடி, கைப்பிடி அளவு கல் உப்பு. 2. எங்கே வைப்பது? உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையில், நைருதி மூலை, அல்லது நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியின் அருகில் வைக்கலாம். 3. எப்போது செய்வது? செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அன்று இதைச் செய்வது மிகவும் விசேஷம். 4. முறை: கிண்ணத்தில் கல் உப்பை நிரப்பி அதன் மீது ஒரு கிராம்பு அல்லது ஒரு நாணயத்தை வைக்கலாம். 5. மாற்றுவது: இந்த உப்பை வாரம் ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து வெளியே ஊற்றிவிட வேண்டும். இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள திருஷ்டி விலகி பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். பண்டைய காலத்தில் காஞ்சி பகுதியில் மணிகண்ட சித்தர் என்ற ஒரு துறவி இருந்தார். அவரிடம் ஒரு குடும்பம் வந்து சொன்னது, சுவாமி, எங்கள வீட்ல எவ்வளவு உழைச்சாலும் பணம் தங்கல. சண்டை, நோய், நிம்மதி எதுவும் இல்ல. அவர் அந்த வீட்டுக்குப் போய் ஒரு விஷயம் மட்டும் பார்த்தார். அவர் சமையலறையில் நுழைந்ததும் ஒரு சின்ன புன்னகையுடன் சொன்னார், உங்கள ஜாடி ரேக்குல உப்பு ஜாடி பக்கத்துல எண்ணெய் இருக்கே. அந்த பெண் ஆச்சரியப்பட்டாள். அதுல என்ன தவறு சுவாமி? எல்லாம் கையடக்கமாக வைக்கணுமே. அப்போதுதான் சித்தர் சொன்னார், உப்பு என்பது அடிமூல பூதங்களின் சக்தி. அது நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய 5 சக்திகளையும் சமநிலைப்படுத்தும். எண்ணெய் என்பது அக்னி தத்துவத்தின் சின்னம். இவை இரண்டையும் சேர்த்தால் வீட்டுக்குள் பூத சக்திகள் மோதும். அதனால் பணம், அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் குறைந்துவிடும். சித்தர் அப்புறம் அந்த குடும்பத்துக்கு ஒரு எளிய பரிகாரம் சொன்னார். உப்பு ஜாடியை தனியே வைத்துக்கோ.
கல் உப்பை ராக் சால்ட் வாரத்துக்கு ஒருமுறை வீட்டின் மூலைகளில் தூவி மாலையில் அதை நீரில் கரைத்து வெளியே ஊற்று. அந்த உப்பு உங்க வீட்டு எதிர்மறை சக்தியை உறிஞ்சி எடுத்து வெளியேற்றும். அடுத்த 21 நாட்களில் அந்த குடும்பம் அனுபவித்தது, சண்டை குறைந்தது, வியாபாரம் உயர்ந்தது, வீட்டில் சாந்தி நிலவியது. உப்பு ஜாடி பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா என்ற கேள்விக்கு சமையல் தேவைகளுக்காக வைப்பதில் தவறில்லை என்றும், ஆனால் பரிகார உப்பை தனியாக வைப்பதே முழுமையான பலன் தரும் என்றும் இப்போது நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். நம்பிக்கை என்பது மனதின் ஆழத்தில் இருந்து வருவது. இந்த கல் உப்பு பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். உங்கள் வீடு செல்வம் கொழிக்கும் ஆலயமாக மாறும். உப்பு நேர் சக்தியை உறிஞ்சும் பொருள். எண்ணெய் ஆற்றலை வளர்க்கும் தீ சக்தி. இவை அருகருகே இருந்தால் நேர் சக்தி சுருங்கி தீ சக்தி மந்தமாகும். இதனால் வீட்டில் பணம் தங்காமை, சோர்வு, மன அமைதி இல்லாமை, சண்டைகள் உருவாகும். ஆகவே உப்பு ஜாடியை வடகிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் தனியே வைக்கவும். கல் உப்பை ராக் சால்ட் வாரம் ஒரு முறை வீட்டின் மூலைகளில் தூவி சுத்தம் செய்யவும். எண்ணெய் ஜாடி தென்கிழக்கு திசையில் அடுப்பு அருகில் வைக்கலாம், அதுவே அக்கினி திசை. நண்பர்களே, சில நேரம் பெரிய மாற்றம் வர பெரிய பரிகாரம் தேவையில்லை. சிறிய மாற்றமே பெரிய அதிர்ஷ்டத்தை திறந்துவிடும். இன்று முதலே உப்பு ஜாடி பக்கத்தில் எண்ணெய் வைக்காதீங்க. வீட்டில் அமைதி, செல்வம், மகிழ்ச்சி வராது என்று நினைத்த இடமே உண்மையில் உங்க வாழ்வை ஒளிர வைக்கும் இடமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட்ல வாஸ்து சக்தி என்று எழுதுங்க. இன்னும் இப்படிப்பட்ட ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.